திருமணம் என்பது பூர்வ ஜென்ம பந்தம். ஒரு சிலருக்கு ஏதோ சில காரணங்களால் கூடி வரும் வரன்கள் தள்ளிப்போய் கொண்டே இருக்கும். எல்லா பொருத்தங்களும் இருந்தாலும் எதிர்பாராத தடை திருமணத்தை நிறுத்திவிடும். ஒருவரது மனமும் ஒத்து போயிருந்தாலும் திருமணத்தை நோக்கி செல்லும்போது ஏதோ வெளியில் இருந்து வரும் ஒரு விஷயம் திருமணத்தை தடுத்துவிடும். இதற்கு ஜாதகப்படி எந்த தோஷமும் காரணமாக இருக்கவில்லை என்றாலும் தடைகள் வரும். இந்த திருமண தடை விலக்க எந்தெந்த கோயில்களுக்கு செல்ல வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் குத்தாலத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமணஞ்சேரி. திருமணஞ்சேரி சுந்தரேஸ்வரர் கோயில் திருமண தடைகளை நீக்குவதில் சக்தி வாய்ந்தது. திருமணஞ்சேரி என்றால் திருமணம் நடந்த ஊர் என்று அர்த்தம். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நிகழ்ந்த தெய்வ சக்தி நிறைந்த பூமி இது. கன்னிகாதானம் செய்து நடத்தி வைத்தவர் மகாவிஷ்ணு. இந்த தெய்வ திருமணத்துக்கு பின் சிவனும் பார்வதியும் விஷ்ணுவும் லட்சுமியும் நால்வருமாக அங்கேயே இருக்கிறார்கள் என்பது ஐதீகம். சிவனும் விஷ்ணுவும் அருகருகே கோயில் கொண்ட திருமணஞ்சேரிக்கு வந்து தரிசித்தால் தடைப்பட்ட திருமணம் விரைவில் நடந்தேறும். நல்ல வரன் அமைந்து இல்வாழ்க்கையில் சிறந்து வாழலாம். 108 வைணவ திவ்ய தேசங்களில் சென்னையை அடுத்த திருவிடந்தையில் உள்ள நித்திய கல்யாண பெருமாள் கோயில் 62வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. தினசரி இந்த கோயிலில் பெருமாளுக்கு திருக்கல்யாண விழா நடத்தப்படும். மேலும் வைகுண்ட ஏகாதசி விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ராகுகேது தோஷம், சுக்கிர தோஷம், திருமண தடை உள்ளவர்களுக்குரிய பரிகார கோயிலாக இந்த நித்திய கல்யாண பெருமாள் கோயில் திகழ்கிறது. திருமணம் செய்வதில் சிக்கல் உள்ளவர்கள் அல்லது திருமணத்தில் தேவையற்ற தாமதத்தை எதிர்கொள்பவர்கள் இங்கு இறைவனுக்கு சிறப்பு பூஜை செய்து வழிபடலாம். இங்கு வழிபாட்டுக்கு 2 மாலைகள் தேவை. 108 வைணவ திவ்ய தேசங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரத்தில் அமைந்திருக்கும் பூமாதேவி சமேத ஒப்பிலியப்பன் பெருமாள் கோயில் 13வது திவ்ய தேசமாக போற்றப்படுகிறது. இந்த கோயில் தென் திருப்பதி என்றும் போற்றப்படுகிறது. 108 திவ்ய தேசங்களில் இத்தலத்தில் மட்டுமே பெருமாளுக்கு உப்பில்லா பிரசாதம் படைக்கப்படுகிறது. இந்த கோயிலுக்கு செல்வது திருமண தடைகள் நீங்கி விரைவாக திருமணம் நடக்க உதவுகிறது. மேலும் பக்தர்களுக்கு விரைவில் திருமணம் மற்றும் நல்ல இணக்கத்தை வழங்க வேத சடங்கு முறையில் ஆசீர்வாதம் வழங்கப்படுகிறது. இங்கு வந்து வழிபடுபவர்கள் செல்வ செழிப்போடு மகிழ்ச்சியாக இருப்பார்களாம்.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே உள்ள எடையத்துமங்கலம் கிராமத்தில் மங்களாம்பிகை சமேத மாங்கல்யேஸ்வரர் கோயில் உள்ளது. பைரவர், வசிஷ்டர், அகஸ்தியர் ஆகியோரின் திருமணங்கள் இக்கடவுளின் அருளால் நடத்தப்பட்டன என்பது ஐதீகம். புராணத்தின்படி மாங்கல்ய மகரிஷி உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தார். அவர் ஒரு சில ரிஷிகள் மற்றும் முனிவர்களின் திருமணங்களை நடத்தியதாகவும் தவத்தின் மூலம் அவர் பெற்ற மாபெரும் சக்தி அவரது உள்ளங்கையில் உள்ளதாகவும் நம்பப்படுகிறது. அவர் தேவதைகளின் குருவாக இருப்பதால் திருமணங்கள் வெற்றியடையும் மற்றும் செழிப்புடன் இருக்கவும் ஆசிர்வதிக்கிறார். பங்குனி உத்திரம் நாளில் இந்த கோயிலில் வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. அன்றைய நாளில் வழிபட்டால் திருமணம் தொடர்பான அனைத்து தடைகளும் நீங்கிவிடும். ராமநாதபுரத்திலிருந்து கிழக்கே சுமார் 17 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது உத்திரகோசமங்கை திருத்தலம். உலகிலேயே முதலில் தோன்றிய கோயிலும் இதுதான் என்று கூறப்படுகிறது. இங்கு மங்களநாயகி உடனாய மங்களநாதர் திருக்கோவில் இருக்கிறது. இங்கு மங்களநாயகியும் மங்களநாதரும் சுயம்புவாக தோன்றியவர்கள். இந்த இரண்டு கடவுள்களையும் வழிபடும்போது இங்குள்ள லிங்கங்கள் அனைத்தையும் சேர்த்து வழிபட வேண்டும். அதன் பிறகு திருமணத்தடை தவிடுபொடியாகும் என்பது ஐதீகம். ராமேஸ்வரத்தில் இருந்து சுமார் 71 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் உள்ளது. ராமாயண காலத்திற்கு முன்பு இருந்தே இந்த கோயில் சிறப்பு பெற்று விளங்கியதாக அறியப்படுகிறது. ராவணனும் அவர் மனைவியான மண்டோதரியும் வழிபட்டு வரம் பெற்ற தலம் இது என்று கூறப்படுகிறது. ராவணனுக்கு திருமணம் தாமதமாகிக் கொண்டே சென்றபோது அவர் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு திருமண பேறு பெற்றதாக புராணங்கள் கூறுகின்றன. பிரம்மகஸ்தி தோஷத்தை நீக்கக்கூடிய ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் தோன்றுவதற்கும் முன்னரே தோன்றிய ஆலயம் இது. இதனை மண் தோன்றிய போதே மங்கை தோன்றியது என்ற சொல்மொழி உணர்த்துகிறது. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.